வாயில ஏன் போடுவீங்களா? சொல்லி கொடுத்து
வாழைப்பூ வாழைப்பூ வாழைப்பூ
வாழைப்பூ வாழைப்பூ
அதெல்லாம் அப்படி வைக்காங்க தான் இந்த இது வைக்கிற.
வாழைப்பூ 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 இப்படி அபுக்கு அபுக்கு இப்படி இப்படி ஆ ஏய் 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 கைடா ஏய் ஏய் கையா ஏய் வரல வரல ஏய் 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 எப்படா ஏய் ஏய் ஆ வைக்க மாட்டோம்.
அங்க வைக்காங்க தான். எப்படி எப்படி வைக்குவாங்க? எப்படி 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 இப்படி இப்படி வாயில வைக்கணும். எப்படியா வைக்கியா? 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 வைக்கியா?
ஆ ஏய் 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 திக்கு குதி மனுஷா.
மகனே
ஏய் ஏய் மானம் எவடா பையா தம்ம. ஏய் நீ என்ன அப்படி கேள்றான்றது?
யாரா? ஐயோ
போ போ நானா. நீ எல்லாம் திரும்ப எப்படி கூட போ.
டேய், ஆனாலும் என் வழிபட தெய்வம் யாரு?
சொல்லுங்க. யாரு யாருங்க?
அதாவது அன்னை காளி.
ஆமா, அன்னை காளி.
யாரு?
அன்னை காளி.
அன்னை காளி.
ஆமாங்க.
அந்த காளிகா தேவியே அவர் பாதத்தை வணங்கி தினந்தோறும் அதாவது நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஓய், ஆமாங்க. ஆஹா, ஆமாங்க.
எதற்காக அந்த காளி, எதற்காக அந்த காளியை வணங்க வேண்டும் அது உனக்கு தெரியாது.
எதற்கு எதற்கு சொல்லுங்க.
ஏய், என் தம்பி இருக்கிறாரே பகாசுரன்.
ஆமா, பக்காசுரன்.
எப்படி பகாசுரன் இருக்கிறா பாத்தியா?
பக்காசுரன். ஆமாங்க.
அது அருகாமல் இருக்கக்கூடிய என்னது?
என்ன?
முன்னூற்று மங்கலம்.
முன்னூற்று மங்கலம் எங்க?
எங்க இருக்கிறது? ஏத்தரகிரி அகராரம்.
ஆமாங்க.
என்னது சொல்லுயா?
என்னது?
சொல்லு.
யாத்திரகிரி அக்ரஹாரம்.
யாத்திரகிரி இல்ல.
யாத்திரகிரி
ஏய், அப்ப நீ அந்த மாதிரி சொல்லுவியா?
ஏ நான் மொட்டியான்னா. ஏய் ஏய் நோ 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 ஏ நோ நோ நோ.
அந்த மாதிரி சொல்லுவியா? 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 சொல்லி சொல்லுவியா?
ஐயோ, அபுக்கு அபுக்கு.
எதை வேணா சொல்லுவியா மகனே? ஊருக்கா இருக்கு போட்டா ஒரு ஊரு கையாகும்.
ஆமா, இவன் தான் சோறு போட்டு வளர்க்குற புத்தியா சிரமம்.
யாரு யாரா பாருங்க? நீ எங்க இருக்கிற?
ஏய், நீ தான் போடுற உங்ககிட்ட தான்
நான் தான் போறேன். போடுற சாப்பாடு வந்து போடுற துணி வந்து சொல்லியா?
உனது. ஆமா, பாரு சுண்ணி உனது. அதான் துணி துணி துணின்னு சொல்றேன். அதான் துணிங்க
இந்த துணி யாருது?
உனது உனது.
நான் கொடுக்கறது. பெத்தகாரியா மகனே.
அம்மா, உங்க அம்மா தொட்டிலே அவரே மகனே.
யாருடா?
அட என்ன அப்படி கேளுங்கன்றது.
உனக்கே தெரியுது.
ஆ அபுக்கு அபுக்கு.
காண்ட முடிச்சு போத்தாரு.
ஏய் ஏ பையா போடுங்க வந்து.
கிச்சு கிச்சு
ஏ பையா
கிச்சு
என்ன பண்ற?
கிச்சு கிச்சு கிச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம். ஒன்னும் ஒண்ணு எவ்வளவு நான் அடிக்கிறது? ஆ
அது யாரு கத்தன்னு தெரியுங்களா? கோவில் கத்தந்தது.
ஆமா ஆமா.
பகவதி கூட தான் படத்தை ஒரு நாள்.
டேய், நான் பகாசு ஏய் பகாசு இருக்கிறாரு.
ஆ ஆமாங்க.
அந்த பகாசுரனுக்கு, என் தந்தை பகாசுரனுக்கு அந்த முன்னூற்றி மங்கலத்தில் வாழ்ந்து வரக்கூடிய யாரு?
ஆஹா. ஓய் புரிய.
அதாவது பிராமணர்கள்.
ஆமாங்க, பிராமணர்கள்.
யாரு? பிராமணர்கள்.
ஆமா.
என் தந்தைக்கு என்னாவது ஏழு வண்டி சாதமும்.
ஓய் என்ன ஏழு வண்டி சாதம்.
என் தந்தை பெரிய அரக்கர்.
அறுக்கிற அறுக்கிறது உங்க தந்தை அறுக்கிறது.
யாரு? என் தந்தை அரக்கர்.
அறுக்கிற அறுக்கன்.
பகாசுரன் யாரு?
ஏய் அறுக்கன்.
பெரிய அரக்கன், மலை போல் ராட்சதன்.
ஆமாங்க.
அவருக்கு என்ன சாப்பாடு வேணும்?
என்ன
ஏழு வண்டி சாதம்.
ஏழு வண்டி லாரி லாரியாக சாதம், சாப்பாடு, எரும கடாபலி.
ஏழு வண்டி சாதம், எரமக்கடா பலியும், ஒரு நரபலியை கொடுக்கணும் என் தந்தை பகாசுரனுக்கு.
ஆமாங்க, நரபலி கொடுக்க வேண்டும்.
யாரு கொடுக்கணும்?
யாரு?
என் தந்தைக்கு.
பக்காசூரனுக்கு கொடுக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா. அப்படி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் முன்னூற்று மங்கலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பேர்களும் யாருக்கு அடிமை?
ஆமா. ஏய் யாருக்கு?
என் தந்தை பகாசுரனுக்கு அடிமையாக வேண்டும்.
ஆமாங்க, பக்காசூரனுக்கு அடிமை இருக்க வேண்டும்.
எப்படி அடிமையாக இருக்க வேண்டும்? அப்போது அடிமையாக இருக்கக்கூடியவரும் என்ன செய்தார்?
ஆமா. என்ன?
யாரா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல இருந்து சாதம் வரணும்.
ம். ஆமாங்க.
இப்ப நூறு வீடு இருக்குன்னு வச்சுக்க, அந்த நூறு வீட்டுல இன்னைக்கு நீ போடணும், நாளைக்கு அவன் போடணும், இன்னொருத்த அவன் போடணும்.
ஆமா. ஏய் ஆமா. ஆமாங்க. ஆமா, ஆளுக்கு ஒரு ஒரு நாளைக்கு.
தினந்தோறும் ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை எரமக்கடா பலியும், எப்படி ஒரு மனித நரபலியும்,
ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க, எருமக்கடா பலியும். ஓ, ஒரு நரபலி உண்டு.
ஏழு வண்டி சாதமும் என்ன செய்யணும்?
ஆமா, ஒரு ஒரு ஆளு ஒரு ஒரு நாளைக்கு போட வேண்டும் பக்காச்சூரனுக்கு.
போட வேண்டும். ஆமா.
சரிங்க.
அப்போது என் தந்தையாருக்கு கொண்டு வந்த சாதத்தை யார் சாப்பிட்டவன்?
ஆஹா. ஆஹா. யாரு?
அந்த பீமன் இருக்கிறானே, எனக்கென்ற எதிரி, அந்த தேவடியா பசங்க.
பீம பீம கரிமூஞ்சி பையன். எதிரி எதிரி கண்டார வழி பசங்க.
யாரு அவன்?
பீமனவ.
அந்த பீமன்.
ஆமா, நம்ம கவர்மெண்ட் தேவடியா பசங்க பீமனு அவனாங்க.
சரியா? ஏய் ஆமா இல்லையா?
ஓய் ஆஹாய்.
அப்போது பார்த்தார்கள் ஐவர் ராஜாக்களுக்கு பாண்டு மகாராஜனுக்கும் குந்திக்கு பிறந்த பிள்ளைகள் யார் அவர்?
ஆமாங்க. ஓய் ஆமா. யாரு?
பீமசேனு.
பீமசேனன்.
அவன் என்ன செய்தான்?
என்ன சொல்லுங்க.
அது உனக்கு சரியாது. அப்போது பார்க்கக்கூடிய நேரத்திலே அந்த ஏழு வண்டி சாதமும் அந்த எரமக்கடா பலியும் எடுத்துக்கொண்டு அந்த பீமன் வருகிறான் வேகமாக.
ஏய் ஆமா, பலியும் கொண்டு ஓய் எப்படி?
எப்படி? அப்போது வேகமாக வருகிறான் பீமசேனு.
வருகிறான். ஆமாங்க.
என் தந்தை பார்க்கிறாரு, நீங்க நமக்கு சாதம் வரவில்லையே அப்படி என்று இரண்டு மலைகள்.
என்ன இல்லையே? ஆமாங்க, இரண்டு மலைகள்.
எப்படி? யார் பேசுற?
ஓய்
இரண்டு மலைகள்.
ஆமாங்க.
இந்த மலையிலும் அந்த மலையிலும் காலை விரித்து வைத்து என்ன சாப்பிடுறான்?
ஓய் மலையிலும் விருத்தி வண்டி. என்ன?
பனைமரத்தை பிடுங்கி
பனைமரம் பனைமரம் வேறாக பிடுங்கி.
பிடுங்கி.
ஆமா,
அவன் பல்ல விளைக்கிறாய் என் தந்தை. யார் அவர்?
பனைமரத்திலேவா?
ஆமாடா.
பல்லு கீதா
அப்பனா எவ்வளவு பெரிய ஆள் இருந்திருப்பாரு.
பல பலச்சாலி.
அப்ப அது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
அன்னைக்கு எழுபது
ஆமா.
ஆ பலசாலிங்க, பலசாலி பலசாலி.
எப்படி? ஆ அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஒண்ணு ஒண்ணு சரியா? அப்போது பார்த்தால் அதாவது அப்போது இந்த பீமனுக்கு சாப்பாடு என்ன விருப்பம்?
ஆய் ஆஹா என்ன? ஆமாங்க.
என்ன செய்தா?
என்ன?
அந்த ஏழு வண்டி சாதமா ஒட்டுக்காக ஒரு பாரபதியை கொட்டி என்ன செய்தா?
ஓய் சேர்த்து கொட்டி என்ன?
மூன்றே உருண்டை.
மூணே உருண்டை.
யார் பிடிக்கிறது?
அந்த பீமன்.
அந்த பீமனாகப்பட்டவன் மூணு உருண்டையாக பிடித்து ரெண்டு உருண்டை சாப்பிட்டான்.
ஆமாங்க. விடுத்து. ஆமாங்க.
எப்படி?
ரெண்டு உருண்டையாக சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
இரண்டு உருண்டை சாப்பிட்டு விட்டான்.
ஒண்ணு மட்டும் மிச்சம் இருக்கிறது.
ஒண்ணு மட்டும் இருக்கிறது.
ஆமாங்க.
அது சாப்பிட்டான் பாரு.
ஆஹா உடனே ஆஹா ஏய் ஏன்?
அது சாப்பிட்ட உடனே அந்த மூணாவது உருண்டை உள்ளாம போகல, வெளியா வரல, தொண்டையில மாட்டி விட்டது.
ஆமா,
எங்க?
தொண்டையிலே மாட்டி விட்டது.
ஆமா. அப்போது தொண்டையில மாட்டி அவன் என்ன செய்கிறான்?
ஆமா. என்ன?
அழுது கொண்டிருக்கிறான்.
ஆஹா விரியான் கண்களே தண்ணி விட்டு.
கண்களில தண்ணீர் விட்டு. எப்படி தண்ணீர் விட்டு?
ஆமா.
ஐயோ, உள்ளா போகவில்லை, வெளியே வரவில்லை, ஓ என்று அழுகிறான்.
ஓய் ஆமா. ஓய் ஆஹா
அப்ப ஏய்
அண்ணா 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 ஓய் ஓய் நான் காத்து அடிக்கிறது நான் காத்து கேட்கவே மாட்டேன். நீ வேற ஒரு பாட்டு மைக் ஆஃப் பண்ணிடலாம் தான்.
மயக்கா பண்ணிட்டா அப்படி கப்பு நிக்கிறீங்களா? அவன் பேச நடக்க பார்க்கலாம். சொல்லு சொல்லு தலைவரா, இவங்க பேசினே இருக்கிறாங்க, அவன் பேசாதான் கரெக்டா இருக்கும். புரியுதா?
சொல்லுங்க.
அப்போது பார்த்தார்.
ஆமாங்க.
பார்க்கக்கூடிய நேரம் என்ன நடந்தது?
யாரும் என்ன? ஆஹா பட்டவன்.
அப்போது என் தந்தையாராகப்பட்டவர் அந்த மலை மீதிருந்து நீ உட்காருப்ப, நீ பீம, நீயே அந்த பக்கம் திரும்பி உட்கார்றான், நீ பீம முட்டி போட்டு உட்காருகிற, முட்டி போடுறான்.
ஆ ஆ நான் பீமன். ஆ பீமன் பீமன் நானு. ஆ
எப்படி இப்ப சாப்பாடு உள்ளா போல வெளியே வரல.
முட்டி போட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். ஆய் ஆஹா ஆய் வந்து
என் தந்தை பார்த்தா பகாசுரன் அந்த மலை மீதிலிருந்து ஓடி வந்து எப்படி இது இதே போல உதைத்தது யாரு?
உதைத்தான். யாரு?
என் தந்தை பகாசுரன்.
பக்காசூரன்.
அப்ப பீமன் நினைக்கிறான், என்னவென்று?
என்ன என்ன?
ஆஹா கடவுளே, ஒரு கொஞ்ச நேரம் நீ வராதிருந்தா இந்த சாதமாகப்படுது என் கழுத்தில மாட்டி நான் மாண்டிருப்பேன், கடவுளை போல வந்து காப்பாத்தன அப்படி என்று என் தந்தையிடத்தில பீமன் கேட்கிறான்.
ஆஹா ஆய் இருந்தால் மாட்டி செத்து போயிருப்பேன். ஆமா. ஆஹா ஆமாங்க.
ஏ யாராவ, உனக்கு நான் கடவுள் இல்லை, உன்னை நான் கொல்ல வந்தேன்.
ஓய் யாஹா யமன். ஓ ஓ யமன் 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 ஆமாங்க.
யமன் என்று அழைக்கிறார் பகாசுரன். ஏய் என்ன உனக்கு எனக்கு என்ன பகை இருக்கிறது, எதுக்கு நான் நடிக்கிற அப்படி என்று கேட்கிறான்.
ஓய் ஆஹா ஓய் கேக்கு என்ன?
அப்போது பீமன் சொல்ல, என் தந்தை சொல்றான், எனக்கு வந்து சாதத்தை ஏழு வண்டி சாதத்தை நீ சாப்பிடுற, அதனால உன்னை விட மாட்டேன் அப்படி என்று என்ன செய்தார்?
ஆஹா ஆஹா சரி. ஆஹா என்ன?
வேகமாக சென்று இருவருக்கும் சண்டை.
சென்று ஆஹா யாருக்கு?
யாரா இருக்கு? என் தந்தை பகாசுரனுக்கு அந்த பீமசேனனுக்கும்
பக்காசுரனுக்கும் ரெண்டு பேருக்கு சண்டை ஏற்பட்டது.
சண்டை ஏற்பட்டது.
ஆமாங்க.
அந்த சண்டையிலே அந்த பீமன் அதாவது பணத்தாலே என் தந்தையே கொன்றார்.
ஓய் ஆஹா. தந்தையே கொன்றான்.
கொன்றவுடனே அப்ப நான் பயந்து, எப்போது அப்ப நான் பயந்து அந்த பீமனிடத்தில் நாம தான் நாம மாட்டி விடுவோம்.
ஆமா. ஆஹா. பயந்து பயந்து ஆஹா. ஆமா.
அரக்கன் பெற்ற பிள்ளை இவன் அரக்கனாக தான் இருக்க வேண்டாம்.
ஆஹா.
புலிக்கு பிறந்த பூனையாகமா?
ஆகாது.
பூசணம் வேற போட்டா என்ன வரும்?
ஆஹா.
பூசணக்காதான்.
பூசணுங்க தான் வருங்க.
அதே போல நான் என்ன பேர் பெற்றவன்?
ஏய் என்ன இருந்தவன்.
நான் சூரனுக்கு பிறந்தவன். இந்த பிள்ளையை விடக்கூடாது, இவனை கொன்று விடுவார் என்று அப்போது பார்த்தார்கள் அந்த பாண்டவர்கள்.
ஆமா. ஆஹா. என்ன என்ன டேய் சென்று
அப்ப என்ன செய்து வேகமாக சிங்க கோட்டைக்கு சென்று அந்த முன்னூற்று மாதத்திற்கு மலையை விட்டு விட்டு எங்க சென்று?
விட்டு எங்க சிங்கக்கோட்டை என்று சொல்லக்கூடிய.
சிங்க கோட்டை. அந்த சிங்க கோட்டையிலே கோவில் கொண்ட எழுந்தருளையவன் யாரு?
ஆமாங்க. யாரு?
அந்த அன்னை காளி.
அன்னை காளி.
என்ன காளி?
அன்னை காளி.
அந்த காளியால வணங்கி அந்த காளியாதத்தில் நான் தஞ்சமாக நடந்திருக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
தினந்தோறும் காலை காலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் அந்த காளியை வணங்கி விட்டுதான் அடுத்த வேலையை நான் செய்வேன்.
ஓய். ஆமாங்க. ஆக. ஆமாங்க. செய்வே.
ஆனால் இன்னையால் அந்த காளியை நான் வணங்க வேண்டும், அந்த காளியை நான் தியானிக்க வேண்டும்.
ஆமா. ஏய் போலாங்க.
போலாமா? வாடா. எங்கடா அப்படியே பம்புல நடப்பியா? ஏய் அன்னைய வருகே அம்மா நீலையே வருகே, காளிய வருகே, அம்மா யாரும் இருக்க வேண்டாம், அம்மா ஒத்துமரா புரிய வேண்டாம், அம்மா யாரும் இருக்க வேண்டாம், அம்மா நல்ல மலா புரிய வேண்டாம், அம்மா கோபாலன் தங்கையாலே, அம்மா கோயில் கொண்ட கண்ணனுக்கு அம்மா அன்னையே அருளாடி வர வேண்டும் அம்மா.
ஏத்துமா ஏத்து.
ஏய் வியாதம் அம்மா காளியாரே காளியாரே அந்த கோபாலா தங்கை யாரு?
வருக.
ஏய்,
சவுண்ட் போடக்கூடாது.
எப்படி
அண்ணியா வருக.
என் வழிபட தெய்வமாக விளங்க வரக்கூடிய அந்த வீரமாகாளியே வணங்கி, ஏனென்றால் அந்த காளிக்கு எனக்கு எதிரி யாரு?
காளி. ஆமாங்க. ஆமா. ஏய். ஆமாங்க. யாரு?
அந்த பாஞ்சவரை, பஞ்ச பஞ்ச பண்ட பாண்டவரை, அந்த பஞ்ச பாண்டவரை கொல்ல வேண்டும்.
பீமன். ஏய். ஆமாங்க.
அவனை வெல்ல வேண்டும் என்றால் அந்த அன்னையுடைய சக்தி எனக்கு வேணும்.
ஆக வேண்டுங்க.
என்னது?
அன்னையுடைய சக்தி வேண்டும்.
அந்த காளியுடைய சக்தி வேண்டும்.
ஆமாங்க.
அந்த காளியுடைய சக்தி இருந்தால் அந்த பாண்டவரை வென்று விடலாம்.
ஏய். ஆமாங்க.
பலமா பலமா.
போலாங்க. ஆ.